இன்று நாம் பார்க்கும் குறள் 122. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங் கில்லை உயிர்க்கு. சாலமன் பாப்பையா உரை. அடக்கத்தைச் செல்வமாக எண்ணிக் காக்க, அதைக் காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, பிறப்பால் வரும் செல்வங்கள், புகழ், வலிமை போன்றவை நிலையற்றவை. ஆனால் அடக்கம் என்ற பண்புதான் மனிதனை உயர்த்திச் சிறப்பிக்கச் செய்கிறது. ஆகையால் அடக்கம்தான் உயிர்களுக்கு உயர்ந்த செல்வம். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா அவர்கள் கூறுவது, செல்வம், பதவி, புகழ் போன்றவை அனைத்தும் மாறக்கூடியவை. ஆனால் அடக்கம் என்ற செல்வம் எப்போதும் நிலைத்திருக்கும். அதுவே மனிதனை மதிப்பிற்குரியவனாக மாற்றுகிறது. அடக்கமுள்ளவன் எங்கு இருந்தாலும் மக்களால் மதிக்கப்படுவான். எனவே அடக்கமே உயிர்களுக்கு மிகப்பெரிய ஆக்கம் என்கிறார்.